இன்கம் டேக்ஸில் தொந்தரவு. அப்போ அன்னைக்கு சொன்னதான் சரி, அரசியல் இல்லாமல் நம்ம இனிமேல் சர்வைவல் ஆக முடியாது. இதற்காக தேர்ந்தெடுத்தது தான்
இவருடைய முதல் நிகழ்ச்சி பற்றி என்ன பெரிய தாக்கம் உருவாக்கி இருக்கணும் இல்லையா? பட் இது பேசும் பொருளாவே பெரிய அளவில் மாறலையே.
பேசுபொருளாக மாற்றக்கூடிய அந்த வித்தை அவருக்கு தெரியல. நேரடியாக முதலமைச்சர் நாற்காலிக்கு இழுத்துட்டு போயிடும். ஒரு பிரம்மையில் இருக்கார். இப்போ படத்தில் காமராஜா காணோன்னு ஒரு நண்பர் சொன்னார். அவர் காமராஜரே தெரியாது.
இதுவரை தன்னுடைய கட்சியின் கொள்கையை அவர் அறிவிக்கவே இல்லை. அதே நேரத்தில் மாநாட்டில் அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இல்லை, அப்போ ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்ட் ரைட்டர் எழுதி கொடுக்கல. இவருக்கு ஜெயலலிதாவால் தொடர் அழுத்தம், தொந்தரவு. டைம் டு லீட்ஸ், தலைமை தாங்க நேரம் வந்து விட்டது. அந்த அம்மா பார்க்குது, நீ தலைமை தாங்கினா நான் வீட்டுக்கா போக முடியும்? அப்போ உனக்கு என்ன பாலிசி, உனக்கு என்ன அரசியல் தெரியும்? சினிமாவில் இருக்கார், அவங்க அப்பாவும் இருக்கார், அம்மாவும் பாடகி. ஆனால் அரசியலுக்கு தகுதியானா
விஜயுடைய கட்சி கொடி அறிமுகம் பற்றி கேட்டப்போ திரு உதயநிதி இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு, வாழ்த்துக்கள்னு சொல்லி. இந்த ரெண்டு பெரிய இளம் தலைவர்களுடைய போட்டியில யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? 2026 விஜய்க்கு சார்பாக சாதகமாக ஏதாவது மேஜிக் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது வாய்ப்பே இல்லை.
வணக்கம், punnagai 24x7 நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நம்மோடு உரையாடலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamilatamilapandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் கட்சியை ஆரம்பித்து விட்டார், ஏற்கனவே அறிவிப்பு வந்தது. இன்றைக்கு அவங்களுடைய ஒரு முதல் நிகழ்ச்சி கட்சியின் கொடி அறிமுகம், கொடி பாடல் வெளியீடு அப்படிங்கிறது நடந்திருக்கு. பொதுவாக first impression is the best impression சொல்லுவாங்க. தலைவன் யுகம் பிறக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் அந்த அளவு ஒரு தாக்கம் இன்னைக்கு உருவாயிருக்கா? அதை பற்றி உங்களுடைய.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு தமிழ் தேசிய களம் ஒன்று காலியாகவே இருக்கிறது. இது 2009 ஈழப் பிரச்சனைக்கு பிறகு. அதுதான் சீமான் கட்சியை 9% வாக்கை தக்க வைப்பதற்கு அடித்தளமே அந்த ஈழப் பிரச்சனை தான். ஈழப் பிரச்சனையில் திராவிட இயக்கங்கள் பச்சை துரோகம் செய்து விட்டது. இது பெரும்பான்மையான தமிழர்களுக்கு தீராத கோபம். இந்த கோபம்தான் சீமானுக்கு வாக்காக மாறுது. இப்போ அதுதான் தமிழ்நாட்டினுடைய தேவையாகவும் இருக்கிறது. இதை இவருக்கு இயற்கையாகவே அரசியலுக்கு வந்தாக வேண்டிய நிர்பந்தம். அரசியல் இல்லாமல் தமிழ்நாட்டில் திரைப்படம் நடிக்க முடியாது, எடுக்க முடியாது. இப்போ அவருக்கு இன்கம் டேக்ஸ் பிரச்சனை, என்ஃபோர்ஸ்மெண்ட் பிரச்சனை, இதிலிருந்து தப்பிப்பதற்கு ஒரே வழி இவர் தன்னை அரசியல் மயப்படுத்தி கொள்ள வேண்டும். இதை அறிந்து தான் அவர் தந்தையார் 20 வருஷம் முந்தைய விஜய் நற்பணி மன்றம்னு ஆரம்பித்தார். அவருக்கு அப்போ அரசியல் அறிவு இல்லை விஜய்க்கு. தந்தையார்கிட்ட அதை தடுத்து நிறுத்தி தந்தையாரிடம் தொடர்பை துண்டித்து கொண்டார். ஆனால் காலம் மாறுகிற பொழுது இவருக்கு ஜெயலலிதாவால் தொடர் அழுத்தம், தொந்தரவு, இன்கம் டேக்ஸில் தொந்தரவு. அப்போ அப்பா அன்னைக்கு சொன்னதான் சரி, அரசியல் இல்லாமல் நம்ம இனிமேல் சர்வைவல் ஆக முடியாது. இதற்காக தேர்ந்தெடுத்தது தான் இந்த அரசியல் களம். இவருக்கு அடித்தட்டு மக்களுடைய அரசியல் என்னன்னு அவருக்கு தெரியாது. அவர் ஒரு சினிமா நடிகன், நல்ல திரைப்பட கலைஞன், நல்ல நடன கலைஞன், நல்ல சண்டை பயிற்சி கலைஞன், அதெல்லாம் அவருடைய தொழிலுக்கான தகுதியை வளர்த்து கொண்ட ஒரு நடிகன். ஆனால் நல்ல அரசியல் தலைவனானா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அரசியல் என்பது லெனின் தான் சொல்லுவார், புரட்சி என்பது மாலை நேர விருந்தல்ல, அது இருபுறமும் சீராக கூறாக தீட்டப்பட்ட கத்தி. எதிரியை குத்துற நீ வச்சிருக்க, அது ஓ மேலேயே குத்திரும். அதே போலதான் அரசியல். அரசியலும் ஒரு மாலை நேர ஓய்வு எடுக்கிற விஷயம் அல்ல. நீங்கள் இப்போ கருணாநிதி அரசியலுக்கு வந்திருக்காருன்னா, நீங்கள் 95 வயசு வரைக்கும் அவர் உழைத்து கொண்டே இருந்தார். இல்லைன்னா அவருடைய சாம்ராஜ்யம் சரிஞ்சு போயிடும்.
இவருடைய முதல் நிகழ்ச்சி பற்றி என்ன பெரிய தாக்கம் உருவாக்கி இருக்கணும் இல்லையா?
ஆமாம்,
பொதுவாக கட்சிகளுடைய முதல் நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக இருக்கும். பட் இது பேசும் பொருளாவே பெரிய அளவில் மாறலையே.
இந்த மாறலினா இப்போ அவருக்கு பேசுபொருளாக மாற்றக்கூடிய அந்த வித்தை அவருக்கு தெரியல. நீங்கள் சினிமாக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சினிமாக்காரன் தனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நேரடியாக சொல்ல மாட்டான், சொன்னால் அது தப்பாக போயிடும். பல சென்டிமெண்ட் இருக்குது சினிமாக்குள்ளே. ஆனால் நான் சரத்குமார் கட்சி ஆரம்பித்த ஸ்ரீராம் தேட்டர், அது எங்கள் கோடம்பாக்கத்தில் இருக்குது ராம் தேட்டர், அங்கே போயிருந்தேன். ஒரு 200-300 பேர், அதிகபட்சம் 500 பேர் தான் இருக்கு. அவருக்கு தெரிஞ்ச அரசியல் அவ்வளோதான், அவருக்கு தெரிந்த அரசியலே அவ்வளோதான். அதே போல தான் விஜய்க்கு தெரிந்த அரசியல் அவ்வளோதான். ஆனால் இங்கே அரசியல் களம் தளம் காலியாக இருக்குது. அதனால் விஜய் என்ன நினைக்கிறாரு, நாம் செய்வதெல்லாம் அரசியல், நம்ம செய்வதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேரும், தொலைக்காட்சி கொண்டு போய் சேர்த்துறோம், இணையதளம் கொண்டு போய் சேர்த்துறோம், நமக்கான தேவை இருந்து கொண்டே இருக்குது. நமக்கு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது, அது நேரடியாக முதலமைச்சர் நாற்காலிக்கு இழுத்துட்டு போயிடும். ஒரு பிரமையில் இருக்கார். இந்த பிரமையை ஏற்படுத்தியவர்கள் அவர் சுற்றி இருக்கக்கூடிய திரைப்பட நண்பர்கள். அவருக்கு இப்போ இந்த படத்தில் காமராஜா காணோன்னு ஒரு நண்பர் சொன்னார். அவர் காமராஜரே தெரியாது. காமராஜரை தெரிந்திருந்தால் காமராஜர் அங்கே போய் சேர்த்திருப்பார். நீங்கள் எல்லாத்தையும் பேசிட்டு வர்க்கமே அதில் இல்லைன்னு இன்னொரு நண்பர் சொன்னார். வர்க்கமே அவருக்கு தெரியாது. நீங்கள் அம்பேத்கரை படி பெரியாரை படினாரு. அம்பேத்கர் பெரியாரையும் படித்தா காமராஜரையும் படிச்சிருக்கணும். காமராஜரையும் பெரியார் ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கே போனதில்லை. வகுப்பறைக்கே போகாத இரண்டு பேர் தான் தமிழக அரசியலை தீர்மானித்தார்கள். யார் பல்கலைக்கழகம் கட்டினாலும் பெரியார் இருப்பார், இல்லை காமராஜர் இருப்பார், கட்டுக்கட்டாக புத்தகம் இருக்கும். இவர்களை படித்துட்டு தான் அவன் பிஹெச்டியே பண்ண போகணும். ஆனால் விஜய்க்கு காமராஜர் யாரு என்னன்னே தெரியல. யார் ஆட்சி அமைச்சாலும் காமராஜர் ஆட்சின்னு தான் சொல்கிறாங்க. இது வரைக்கும் வேற எந்த யாரையும் சொல்றதில்லை. ராஜாஜி ஆட்சியோ, ஓமந்தூரார் ஆட்சியோ, ஜெயலலிதா ஆட்சியோ, ஓபிஎஸ் ஆட்சியோ யாரும் சொல்றதில்லை. காமராஜர் ஆட்சி. அப்போ காமராஜர் பற்றி அவர் சொல்லவே இல்லை.
காமராஜர் பற்றி அவருக்கு தெரியாது. சினிமாக்காரன் வசனம் எழுதி கொடுக்கறதை ஒப்புவிக்கிற மனிதர்கள் எப்படி சினிமாக்காரனாக வந்துட முடியும்? அரசியல்வாதி வரவே முடியாது.
இதுவரை தன்னுடைய கட்சியின் கொள்கையை அவர் அறிவிக்கவே இல்லை. அதே நேரத்தில் மாநாட்டில் அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை பற்றி உங்களுடைய பார்வை?
இல்லை, அப்போ ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்ட் ரைட்டர் எழுதி கொடுக்கல, அதுதான் வேற. நான் இப்போ சீரியஸாக சொல்கிறேன், அவருக்கு நீங்கள் ஒரு சினிமா எடுத்தால் 100க்கும் மேற்பட்ட கலைஞர்களுடைய முயற்சி தான் ஒரு சினிமா. நீங்கள் ஒரு ஆள் சிகை அலங்காரம், ஒரு ஆள் உடை அலங்காரம், ஒரு ஆள் சண்டை பயிற்சி, நடன பயிற்சி, ஒரு ஆள் ஒளிப்பதிவு, இப்படி 100 பேருடைய கலவை தான் ஒரு சினிமா. இப்போ அதே தான் இப்போ விஜய்க்கு வரப்போகுது, விஜய்க்கு வரப்போகுது. விஜயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனை போல ஒரு வியர்வை நாற்றமே தெரியாது. நீங்கள் இப்போ ஐயா நல்லகண்ணு இருக்கார், நல்லகண்ணு அவரை போய் யாருன்னு தெரியுமான்னு கேளுங்க, எனக்கு தெரியாது. ஆங்கிலேய காலத்துலேயும் அடி வாங்கினார், சுதந்திரம் அடைந்த பிறகு காங்கிரஸ் ஆட்சி காலத்துலேயும் அடி வாங்கினார். இவரை தெரியாமல் எப்படியா நீ இருக்க முடியும் ஒரு tamilnadu தலைவர் சொன்னால்? நான் அவரை கேள்விப்பட்டதே இல்லை. இதுதான் விஜயுடைய அரசியல். ஆனால் இது சாபக்கேடு என்னன்னா, இவர்களுடைய தேவை தமிழ்நாட்டுக்கு இருக்குது என்பதுதான் சாபக்கேடு. திராவிட இயக்கங்கள், இரண்டு திராவிட இயக்கங்களுக்கும் மாற்றாக மக்கள் கட்சியை தேடலாம். நீங்கள் 70% பேர் தான் ஓட்டு போடுறான், 30% பேர் ஓட்டே போடுறதில்லை. அந்த 30% பேர் இடைவெளியை தனக்கு சாதகமாக்கி கொள்ளலான்னு விஜய் நினைக்கிறாரு. விஜய்க்கு சொல்லப்பட்டிருக்கு.
குறைந்தபட்சமாக அவரை வந்து ஒரு கட்டத்தில் ஹெச் ராஜா போன்றவர்கள் மிக கேவலமாக நடத்தினாங்க, ஜோசப் விஜய். ஸோ அதை பற்றி ஒரு பார்வையை கூட அவர் தெளிவாக சொல்லாமல் இருக்கிறது இன்றைக்கு வரைக்கும். அதை பற்றி என்ன நினைக்கிறேன்?
இல்லை, அவருக்கு பிஜேபி என்ன பண்ணுவான், RSS என்ன பண்ணுவான், விஹெச்பி என்ன பண்ணுவான், இதை பற்றியெல்லாம் ஆழ்ந்த அறிவும் இல்லை, சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆட்கள் அவர்கிட்ட இல்லை. அதிகபட்ச புஸ்ஸி ஆனந்த் இருக்கார். அவர் பாண்டிச்சேரியில் புஸ்ஸி தொகுதியில் ஒரு ஒயிட் டவுன், அதான் பாண்டிச்சேரியிலேயே மேட்டுக்குடி இருக்கிற பகுதி, அந்த பகுதியில் ஜெயித்த ஒரு சுயேட்சை எம்எல்ஏ இவர் தான் இப்போ அவருக்கு ஆலோசகர். அவர் என்ன அரசியல் சொல்லிக் கொடுப்பார்? பெரியாரியல் சொல்லிக் கொடுப்பாரா, அம்பேத்கர் சொல்லிக் கொடுப்பாரா, இல்லை கம்யூனிஸ்ட் சொல்லிக் கொடுப்பாரா, இல்லை எந்த விஷயத்தை சொல்லிக் கொடுப்பார்? tamil தேசியம் சொல்லிக் கொடுப்பாரா, இந்து தேசியமா, இந்திய தேசியமா, இந்துத்துவ கொள்கையா? எதுவுமே அவருக்கு தெரியாது. நீங்கள் அவருக்கு சொல்லப்பட்டதை அப்படியே ஒப்பிப்பார். எப்படி பட வசன கர்த்தாவை போல. அதுதான் இப்போ அவருடைய ரோல். ஆனால் தமிழ்நாட்டில் தலைவராக வந்திருக்கக்கூடிய அத்துணை பேருமே நீங்கள் மிகப்பெரிய போராட்டம், அண்ணா தான் சொல்லுவார், நாங்களெல்லாம் நந்தவன தோட்டத்தின் வழியாக வண்ண வண்ண பூக்கள் பூத்து குலுங்கி எங்களையெல்லாம் அவ அழைத்து வந்து இந்த ஆசனத்தில் அமர வைக்கவில்லை. நாங்கள் மலைகள், மேடுகள், புயல்கள், கற்கள் முட்கள் எல்லாம் கடந்து வந்து இந்த சீட்டுக்கு வந்திருக்கோங்க. இப்போ விஜய்க்கு அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது தெரியுமா? தெரியாது.
அரசியல் கோட்பாடுகளை தெரிவிக்காத மட்டும் இல்லை, இந்த சம்பவத்தில் ஒரு வீடியோ எல்லாம் வைரல் ஆகிட்டு இருக்கு. அவருடைய தாயார் கையை பற்ற போகும்போது அதை தட்டி விட்டுட்டு போகிறாரு. ஸோ இந்த தனிப்பட்ட பண்புகளை கூட இவர் என்ன ஒரு முன்னுதாரணமாக அமைவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்லை, நீங்கள் அதுதான் அவருடைய ஒரிஜினாலிட்டி. அதுதான். நீங்கள் ஜெயலலிதாவை பார்க்குறதுக்கு போகிறாரு, எங்கே கொடநாடு போகிறார். இந்த தலைவா படத்துக்கு பெரிய எதிர்ப்பு அந்த அம்மா. தலைவனி, அதாவது அதில் ஒரு இங்கிலீஷில் ஒரு வார்த்தை வரும், டைம் டு லீட்ஸ், தலைமை தாங்க நேரம் வந்து விட்டது. அந்த அம்மா பார்க்குது, நீ தலைமை தாங்கினா நான் வீட்டுக்காக போக முடியும்? தலைவா படம் ரிலீஸ் பண்ணாத, எல்லாம் என்னோட தேட்டர் கொடுக்காதுன்னு அந்த அம்மா எல்லாம் அதிகாரம் இருக்குது. இந்த அம்மாவை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு கொடநாடு போகிறார், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டே போகிறார். அந்த அம்மா உள்ளே பார்க்க முடியாதுச்சு. இவர் என்ன பண்ணியிருக்கணும்? பார்க்க முடியாத என்ன எதுக்கு நீங்கள் 1000 மைல் வர சொன்னீங்க? இதை அங்கேயே ப்ரெஸ்ஸை மீட் பண்ணியிருக்கலாம், இல்லை கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணியிருக்கணும். அமைதியாக போயிட்டார். ஏன்? படம் ஓடணும், பட தயாரிப்பாளர் பாதிக்கப்படக்கூடாது, நமக்கு போட்ட காசு வரணும். அப்போது இவர் எப்படி ஒரு அரசியல்வாதியாக மாற முடியும்? நீங்கள் கத்தி படத்தில் கார்பரேட்டை எதுக்குறாரு, கொக்கோ கோலாவுக்கு தண்ணி கொடுக்குறான், விவசாயிக்கு தண்ணியை பூரா உறிஞ்சிக்கிறான், கொக்கோ கோலா கம்பெனி உறிஞ்சிக்கிறான். இதுதான் கதை, படத்தினுடைய கதை. அதை எதிர்த்து போராடுறாரு. அந்த படம் முடிஞ்சு அதில் ஒரு 100 கோடி சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டார். வெளியே வந்த பிறகு கொக்கோ கோலா கம்பெனிகிட்ட 1 கோடி ரூபா வாங்கிட்டு எல்லாம் கொக்கோ கோலா குடிங்கிறார். அப்போ உனக்கு என்ன பாலிசி, உனக்கு என்ன அரசியல் தெரியும், கார்பரேட்டை பற்றி உனக்கு என்ன தெரியும்? உனக்கு 1 கோடி ரூபாய் விளம்பர படம் வந்தால் சரி. அப்போ இதான் அரசியல்
இன்றைக்கு வரைக்கும் ஒரு ப்ரெஸ் மீட் கூட ஒரு ஃபேஸ் பண்ணலை. ஏன்னா கொள்கையிலிருந்து ஒளிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஒரு அப்ரோச்சாக தானே பார்க்கப்படுது.
இல்லை? அது நீங்கள் நிருபர்களுக்கு கேட்ட கேள்விக்கு நீங்கள் அரசியல் தெரிஞ்சால் தான் பதில் சொல்ல முடியும். அரசியல் தெரியலனா ஒளிஞ்சிட்டு தான் இருக்கணும். அரசியல் என்பது நீங்கள் 100% தெரிய வேண்டாம், 50% தெரிஞ்சிருந்தால் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணலாம். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணால் நமக்கு நம்முடைய அரசியல் அறிவு எக்ஸ்போஸ் ஆயிரும். ஊடகவியலாளருக்கு முன்னாடி நம்முடைய அறியாமையை வெளிச்சம் போட்டு காட்டிடுவாங்க. இதுதான் அவர் தவிர்ப்பதற்கு முழுமையான காரணம். ஒரு நல்ல சினிமா நடிகன் ஒரு படத்துக்கு 150 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, அதுதான் தகுதியே தவிர ஓடிடியில் போட்டால் படம் வித்துருது, இதுதான் தகுதி. ரெண்டாவது 25-30 வருஷமாக சினிமாவில் இருக்கார், அவங்க அப்பாவும் இருக்கார், அம்மாவும் பாடகி, இப்படியான தகுதி உள்ள குடும்பம் தான். ஆனால் அரசியலுக்கு தகுதியானா இப்போ இது இது எந்த ஆசையின் அடிப்படையில் வருதுன்னா, கருணாசு எம்எல்ஏ ஆகிட்டார், விஷால் ரெட்டி எலெக்ஷன் போட்டி போடுறாரு, விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்து 29 எம்எல்ஏ, கார்த்தி அரசியல்வாதி, இவர் பாக்யராஜ், டி ராஜேந்தர், இப்படி பெரிய பட்டியலே இருக்குது. இந்த பட்டியலில் நம்ம இப்போ பெரிய இடைவெளி இருக்குது. நம்ம எளிதாக முதலமைச்சர் ஆகிடலாம். முதலமைச்சர் ஆவதற்கான இடைவெளி கேப் இருக்குது. உதயநிதி முதலமைச்சர் ஆகும்போது நம்ம ஏன் முதலமைச்சர் ஆக முடியாது? உதயநிதியோட நம்ம படம் ஓடுது. உதயநிதியை விட நம்ம படம் போட்ட உடனே வாங்கிக்கிறான், ப்ரொடியூசர் வாங்கிக்கிறான், டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கிக்கிறான். அப்போ அதில் ஜெயிச்சாச்சுல்ல, மக்கள் 1 கோடி பேர் ஓட்டு போட்டான்னா நம்ம ஜெயிச்சிடலாம்ல. இதுதான் அவருடைய கணக்கு. அவர் சொல்லப்பட்ட கணக்கு இதுதான். ஆலோசகர்கள் இருக்கக்கூடிய ஆட்களும் இந்த கணக்கை தான் போட்டு வச்சுருக்காங்க. இதுதான் அவருக்கு தெம்பா. நாம் சொல்கிறதெல்லாம் அரசியல், நாம் பேசுவதெல்லாம் வேதம், நாம் சொல்லுகிறது தான் மக்கள் கேட்பாங்க. நமக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அதனால் குறைந்தது 10% 5% திமுக அதிமுகவை எதிர்த்து நம்மளால் அந்த ஓட்டு வாங்க முடியும். இதுதான் அவரை அரசியலுக்கு இழுத்து கொண்டு வருகிறது.
இப்போது விஜயுடைய கட்சி கொடி அறிமுகம் பற்றி கேட்டப்போ திரு உதயநிதி இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு, வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு. இது இந்த ரெண்டு பெரிய இளம் தலைவர்களுடைய போட்டியில் யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது உதயநிதிக்கு ஒரு பெரிய கட்சி இருக்குது, நெட்வொர்க் இருக்குது.
நெட்வொர்க்
நீங்கள் தமிழகத்தில் எந்த நிலையிலும் 1 கோடி தொண்டன் இருக்கான். 50-60 மாவட்டங்களில் வலுவான மாவட்ட செயலர் இருக்காங்க. அது ஏறக்குறைய 1967 ஆளுங்கட்சி, 33, இது ஒரு 24, 50, 60, 65 வருஷ காலம் ஆளுங்கட்சி. அதனுடைய தொடர்ச்சி தான் உதயநிதி. தனிப்பட்ட உதயநிதியை பார்க்க முடியாது. உதயநிதி என்பவர் திமுகவினுடைய நீட்சி. அது ஆலமரமாக நீங்கள் வேர்லேயும் நிற்கிது, விழுதுலேயும் நிற்கிது. அதை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு 234 சட்டமன்ற தொகுதியில் நீங்கள் வேட்பாளரை போட்டிருக்கீங்க, அமைப்பாளரை போட்டிருக்கீங்க. அவர்கள் அப்படியே எலெக்ஷனுக்கு வருவான். ஆனால் திருச்சியில் மாநாடு நடத்துறதுக்கு ஒரு இடத்த பிடிக்க முடியலையே. விக்கிரவாண்டிக்கு வந்திருக்கீங்க, இந்த இடம் பிடிச்சி கொடுத்தவர் யாருன்னா புஸ்ஸி ஆனந்துடைய நண்பர் விக்கிரவாண்டி பாண்டிச்சேரிக்காரர் ஒரு இடத்த கொடுத்து தான் சொல்கிறாங்க. அப்போது ஒரு மாநாடு பிடிப்பதற்கு, ஒரு மாநாட்டுக்கு இடம் பிடிப்பதற்கு 234 சட்டமன்ற தொகுதிகளில் நீங்கள் 234 எம்எல்ஏக்கள் இருக்கான். எம்ஜிஆர் என்ன பண்ணாரு? விசில் அடிச்சா குஞ்சுகள் ரசிகர் மன்றம் தான் எம்எல்ஏ, மந்திரி, மாவட்ட செயலாளர், எம்பி ஆக்குனார். அப்போ இந்த தகுதி உடைய உங்களால் ஒரு மாநாட்டுக்கு இடம் நீங்கள் பிடிக்க முடியலைன்னா எப்படி ஆளுங்கட்சி, இரண்டு மதம் கொண்ட யானைகள், ஆளுங்கட்சி எதிர்கட்சி, இவர்களை எதிர்த்து எப்படி நீங்கள் தேர்தல் நிற்க போகிறீங்க? இப்படி ஒரு கேள்வி வருது. முதல் ரவுண்டிலே காணாமல் போயிடுவீங்களா? உங்களை விட சீனியர் கமலஹாசன், அவர் என்ன ஆனாருன்னு தெரியலையே. ஒரு எம்பி சீட்டுக்கு அறிவாலயத்தில் துண்டை போட்டு காத்து கிடக்கிறாரா? அப்போ கமலஹாசனை விட நீங்கள் ஒரு பெரிய உலக நாயகன் இல்லை. கமலஹாசனை போல சினிமாவில் நீங்கள் ஒரு பெரிய வித்தகனும் அல்ல. இந்த வித்தகனை அரசியல் வித்தை எடுபடலையே. ரஜினி
தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒரு பெரிய இடைவெளி இருக்குது, தேவை இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க. அதில் சீமான் ஏற்கனவே ஒரு பிளேயராக இருக்கார். விஜய் புது பிளேயராக வந்து ஜெயிக்க முடியுமா? இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஈக்குவேஷன் எப்படி அமையும்னு நினைக்கிறீங்க?
சீமானுடைய தொண்டர்கள் நீங்கள் தமிழ் தேசிய ஈழ அரசியல் இரண்டையும் உள்வாங்கியவன். சீமா தவறான ஆளாக இருக்கலாம், ஆனால் அங்கே இருக்கிறவன் தப்பான ஆள் இல்லை. நீங்கள் வாஜ்பாய் தான் சொல்லுவாங்க, கட்சி நல்ல கட்சி இல்லை, ஆனால் ஆள் நல்ல ஆள், ராங் பார்ட்டி ரைட் பர்சனுவாங்க. இப்போ அதே போல தான் சீமானுடைய இயக்கம் தமிழ் தேசிய இயக்கம். நீங்கள் அவன் நோட்டீஸ் அடிக்கும் போதே பிரபாரம் போட்டால் போட்டு தான் அடிக்கிறான். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் விஜயை தவிர அவனுக்கு எதுவுமே தெரியாது. இவன் இந்த அமைப்பு வேறு, இது இந்த அமைப்பு வேறு. இவன் சினிமாவிலிருந்து பொறுக்கி எடுக்கப்பட்டவன், அவன் ஈழ அரசியலிருந்து வெளியே வந்தவன். அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்பே இல்லை. இவர் இவர் முதலமைச்சர் இருக்கிறார், அவர் அவர் முதலமைச்சர் இருக்கிறார். ஆனால் இரண்டு பேருமே இதை தாண்டி நகர முடியாது. ஏன்னா ரெண்டு பேர்ட்டையுமே ஒரிஜினாலிட்டி இல்லை. சீமான் இதோட அவருடைய அரசியல் வாழ்க்கை எங்கே நிற்கிது? தட்டு தடுமாறி நிற்கிது. காளி அம்மாளை போன்றவங்கெல்லாம் அங்கே வெளியேறிட்டாங்க. நீங்கள் வெற்றிக்குமரன் இப்படி பல நிர்வாகிகள் சீமான் விட்டு வெளியேறிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் அறுவடை பண்ணக்கூடிய அளவுக்கு தமிழ் தேசிய அரசியல் விஜய்கிட்ட இல்லை. ஏன்னா விஜய்க்கு அரசியல் தெரியாது பெரிய அளவில், சினிமா தெரியும். ஒரு படத்தை எப்படி எடுத்து 150 கோடி ரூபா சம்பளம், 350 கோடி ரூபா லாபம் சம்பாதிக்கிறது தெரியும். சாதாரணமாக சைதாப்பேட்டையில் ஒரு கேஸ் ஏஜென்சி வச்சுருந்த லலிதா பினாமியாக போட்டு லியோ படம் 500 கோடி ரூபா வியாபாரம் பண்ணியிருக்கார். அந்த வித்தை தெரியும்.
சாதாரணமாக 500 கோடி ரூபாய் வியாபாரம் பண்ணக்கூடிய வித்தையை கற்று வைத்திருக்கிற விஜய் அரசியலில் 10% ஓட்டு வாங்குவாரா? அதற்கான வித்தை தெரியுமானா அது ஜீரோ. ஏன்னா இங்கே பல ஜாம்பவான்கள் இருக்காங்க. பல ஜாம்பவான்கள் எங்கேருந்து வந்திருக்காங்க? தட்டா புடா, வேலூர் ஜெயிலு, கடலூர் ஜெயிலு, கோவை ஜெயில், இப்படி இருந்து வந்த ஆட்கள். வைகோவெல்லாம் பெரிய தியாகம். நீ சாதாரண திமுக உடைச்சிட்டு 9 மாவட்ட செயலாளர் போய் என்ன ஆனாரே தெரியல. விஜயகாந்த் நீங்கள் சாதாரணமாக அரசியல் ஆரம்பித்து திமுக அண்ணா திமுக மாற்று அரசியல் சொன்னார். என்னுடைய கூட்டணி மக்களோடும் தெய்வத்தோடுனார். திமுக அண்ணா திமுக எதிர்ப்பு சக்தி தான் நான்னார். கடைசி என்னாச்சு? ஜெயலலிதா முதலமைச்சராக போய் தன்னுடைய சக்தி பூரா பயன்படுத்தினார். அதோட கரைஞ்சி போய் அவர் என்னைக்கு கோமாக்கு போனாரோ கட்சி கோமாக்கு போயிடுச்சு. இதெல்லாம் இந்த பாடமெல்லாம் விஜய்க்கு தெரியுமா? இந்த பாடத்தையெல்லாம் அவர் தெரிந்து கொண்டு இருக்காரா? தெரிந்த மாதிரி தெரியல.
இப்போ அரசியல் அனுபவமும் இல்லை, கோட்பாட்டு தெளிவும் இல்லை, ஒரு கட்சி நெட்வொர்க்கும் இல்லை. இவ்வளவு பலவீனங்களோடு 2026 விஜய்க்கு சார்பாக சாதகமாக ஏதாவது மேஜிக் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய ஃபைனலான கமெண்ட்.
இல்லை, அது வாய்ப்பே இல்லை. அதாவது விஜய் ரசிகர்கள் வாக்கு வங்கியை திரட்டக்கூடிய திமுக அண்ணா திமுக தொண்டனா இல்லை அவர். திமுக தொண்டன் அண்ணா திமுக தொண்டன், நீங்கள் பாட்டி வயசானவ வீட்டில் படுத்து கிடக்கிறான்னா தூக்கிட்டு வந்து ஓட்டு போட வச்சு வீட்டில் படுக்க வச்சிருவான். அதான் கட்சி அவனுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிற பாடம். எங்கே இருந்தாலும் சரி, வாக்கு போட்டிக்குள்ள அந்த வார்டில் 500 ஓட்டு இருக்குன்னா 200 திமுக, 200 அண்ணா திமுக, 100 அனைத்து கட்சி இருக்கும். இதை எப்படி பெட்டிக்கில் போடுறதுங்கிற வித்தையை தெரிந்தவன் அதிமுக திமுக தொண்டை. அந்த 2 தொண்டனையும் ஓவர்டேக் பண்ணிட்டு அவனை 2 பேரையும் நீங்கள் பின்னுக்கு தள்ளிட்டு விஜய் ரசிக வாக்குப்பெட்டிக்குள்ளே வாக்கை செலுத்தினால்தான் விஜய்க்கு அடையாளம் தெரியும். நீங்கள் அந்த வாக்குப்பெட்டிக்குள்ளே வாக்கு சீட்டு வரலைன்னா விஜய்ங்கிற ஒரு மனிதன் முதல் ரவுண்டிலே தோற்று போயிடுவார். மீண்டும் அது வெற்றி பெறவே முடியாது. முதல் ரவுண்டில் அவர் குறைந்தபட்சம் 10% வாக்கை தக்க வைக்கணும். ஏன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ பில்டப் கிடைக்குது, அவ்வளோ பில்டப்பு, அவ்வளோ பிரம்மாண்டம், அவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்குது தமிழ் தேசியத்துக்கு, தமிழ் தேசியத்தின்பால். அதை செய்யாமல் 2% 3%னா இரண்டாவது மூன்றாவது சுற்றுக்கு விஜய் காணாமையே போயிடுவார். எப்படி விஜயகாந்த் காணாம போனார்? சிவாஜியே காணாம போயிட்டாரு.
சிவாஜி தமிழக முன்னேற்ற முன்னணி என்ன ஆச்சுன்னே தெரியல, அவர் மறைவதற்கு முன்பே அது மறைஞ்சு போச்சு. இப்படி அரசியல் களம் என்பது தமிழர்களிட மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய களம் தான் அரசியல் களம். எம்ஜிஆர் ஜெயிச்சார்னா எம்ஜிஆருக்கு திராவிட இயக்க அரசியல் இருந்தது பின்னணியில். திராவிட இயக்க தலைவர்கள் திமுக உடைச்சிட்டு வந்து கருணாநிதிக்கு எதிராக எம்ஜிஆரை உருவாக்கினார்கள். எம்ஜிஆர் உருவாகல. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிப்பதற்கு நீங்க மூலகாரர் யாருன்னு கேட்டீங்கன்னா அன்றைக்கு இருந்த இரண்டாம் கட்ட திராவிட தலைவர்கள் தான். கருணாநிதி கட்சி விட்டு நீக்கி விட்டாரு. மலையாளிங்கிற அடையாளத்தோட 3 நாள் வீட்டில் கதவு சாத்திட்டு படுத்து கிடந்தார் எம்ஜிஆர். நம்முடைய அரசியலே சினிமா எல்லாம் முடிச்சு போட்டார் கருணாநிதி. எம்ஜிஆர் கருணாநிதி காலில் போய் விழுவார், அவர் கணக்கு போட்டார். அப்பதான் இரண்டாம் கட்ட திராவிட இயக்க தலைவர் சொன்னா, யோ உனக்கு தாயா மாசு, நீ தான் திராவிட இயக்கத்தினுடைய அடையாளம், போய் tamilnadu முழுக்க பிரச்சாரம் பண்ணு, உன்னுடைய ரசிகர் மன்றத்தை சொல்லி போஸ்ட் அடிச்சு விட்டு அரசியலாக மாறுன யோசனை சொன்னவர்கள் அன்றிருந்த திராவிட சிந்தனையாளர்களும் மூத்த ஊடகவியலாளர் தான் எம்ஜிஆர். இல்லை எம்ஜிஆர் கட்சி அன்னைக்கே கருகி போயிருக்கோம். வெளியே கொண்டு வந்தது யாருன்னா இரண்டாம் கட்ட எஸ்டிஎஸ்ஐ போன்றவங்கெல்லாம், நீங்கள் சைத துரைசாமி போன்ற ஆட்களெல்லாம் அன்னைக்கு எம்ஜிஆருக்கு பின்னுக்கு நின்று முன்னுக்கு தள்ளி விட்டாங்க. அதன் விளைவாக அவர்களுடைய அறிவு, ஆற்றல், தியாகம், இந்த அத்தனை விஷயங்களும் எம்ஜிஆருக்கு பயன்பட்டது. ரசிகை பூரா சேர்ந்தான் ஆட்சிக்கு வந்தார். இது போன்ற எந்த பின்னணியும் விஜய்க்கு பின்னாடி இல்லையே, எந்த கட்டமைப்பும் இல்லை, யாரு எந்த தலைவர்களும் இல்லை, திராவிட இயக்க தலைவர்கள் இல்லை, தமிழ் தேசிய தலைவர்கள் இல்லை, கம்யூனிஸ்ட் இயக்கவாதிகள் இல்லை, யாருமே இருக்கதா தெரியலையே. சினிமாவில் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறவன் அன்னைக்கு சம்பளம் கொடுக்கல, பேட்டா கொடுக்கல, போயிடுவான். இவர்களை வச்சு எப்படி நீ ஆட்சியை பிடிக்க முடியும்? எப்படி இந்த மக்கள் சித்தாந்தத்தை சொல்லிக் கொடுக்க முடியும்? இப்படி ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. இதை விஜய் தெரிந்து கொண்டதாகவும் தெரியவில்லை, தெரிந்து கொள்ள போவதாகவும் தெரியவில்லை.
மொத்தத்தில் தமிழக வெற்றிக் கழகம் முதல் கட்டத்திலேயே தோல்வி கழகமாக மாறிடணும்னு உங்களுடைய கருத்தை சொல்லியிருக்கிறீங்க. எம்ஜிஆருக்கு இருந்த ஒரு அரசியல் பக்குவமோ தொண்டர் பலமோ தளபதிகளோட பலமோ இவருக்கு இல்லைங்கிறதையும் சொல்லியிருக்கிறீங்க. அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் கூட அவருக்கு இல்லைங்கிற தகவலை சொல்லியிருக்கிறீங்க. பொதுவாக அரசியலுங்கிறது பல மாய தோற்றங்கள் நிறைந்தது. அடுத்த கட்டங்களில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.